திருவேங்கடம் ஸ்ரீ பகவான் இயேசு கிறிஸ்து திருச்சபையின் குடும்ப ஆசீர்வாத கூட்டம்.
நாம பேசுறது நான் குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்கு ஏற்றவைகளை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு தந்த ஆமென் அந்த வார்த்தைகளின்படி தான் உங்களோடு கூட பேசுகிறேன். ஹல்லேலூயா. முதலாவது நான் சொன்னேன், குடும்பம் தேவனாலே உண்டாக்கப்பட்டது. ஹல்லேலூயா. அதை தேவன் நல்லதாகவே உண்டாக்கினார். ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். அந்த நல்ல குடும்பம் பாதிக்கப்பட்டதற்கு காரணங்கள் என்ன என்பதை, ஆமென், அந்த காரணங்களை நம்ம வாழ்க்கையில வராமல் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒருவேளை நீங்கள் அப்படி இருக்கலாம், அப்படி இருந்தீங்கன்னா உங்களை நன்றியோடு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். இல்லையா, ஒரு சில காரியங்கள் ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கையில ஏதாவற்றை காரணம் போல என்கிட்ட இருக்குன்னா அதை திருத்திக் கொள்வோம். ஹல்லேலூயா. நான் முதல்ல சொன்னேன், நம்ம வார்த்தைகளுக்கு கேட்டு அதன்படி நடக்கிறதெல்லாம் கர்த்தருடைய ஆசீர்வாதம். இந்த வேளையில் கூட நான் நிச்சயம் மூணு காரியங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஒன்று, ஆமென், தேவன் குடும்பத்தை உண்டாக்கினார், அது முதல் காரியம். தேவன் குடும்பத்தை கட்டுகிறார். தேவன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். அப்புறம் நாம ஒரு நல்ல குடும்பமாக எப்படி இருப்பது என்ற அந்த மூணு தலைப்புகள் தான் உங்களோடு நான் இந்த வேளையில பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நேரம் முக்கால் மணி நேரம், 8 மணிக்காக முடிக்க வேண்டும் என்று சொல்லி ஆமென் அவர்கள் உள்ளாகிறான். ஒருவேளை அதுக்கு முன்பதாக முடித்தாலும் ஆமென் பிரச்சனை இல்லை. ஹல்லேலூயா. ஆமென். தேவன் அவர் குடும்பத்தை உண்டாக்கினவர். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன், நல்ல தேவன், அன்புள்ள தேவன். அதனால குடும்பத்தை குறித்த சகல காரியங்களையும் அவர் கவனிக்கிறவராக இருக்கிறார். Praise the Lord. Hallelujah. நல்லா பாருங்க, ஒரு காரியத்தை ஏற்படுத்துகிற ஒரு மனுஷன் நல்ல மனுஷனா இருந்தா அது முழுக்க முழுக்க நன்றாக இருக்க வேணும்னு எல்லா முயற்சியும் எடுப்பாங்க இல்லையா? மனுஷனே எடுக்கிறாங்க. அதனால குடும்பத்தை தேவன் அவர் உண்டாக்கினார். அந்த குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய ஆமென் பூர்ணமான விருப்பமும் சித்தமுமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆமென். அங்கே சங்கீதம் 127:1 நாம் எல்லாருக்கும் தெரியும். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகளுடைய பிரயாசம் விருதா. ஆமென். கர்த்தர் வீட்டைனா எத்தனை பேரு நம்ம கொத்தனார் எசேக்கியா கட்டுற மாதிரி செங்கலையும் சாந்து வச்சு கட்டுறதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அப்படிங்கிறதுல ஆண்டவர் செங்கலையும் சாந்தி வச்சு கட்டுவார் நினைச்சிட்டு இருக்கீங்களா? அந்த கட்டடத்தை சொல்லல. அந்த வார்த்தை எதை குறிக்கிறது என்றால் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற குடும்பத்தை தான் என்ன செய்யுது? குறிக்கிறது. ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் எதை கட்டுகிறார் என்றால், ஆமென், நம்ம பார்க்கிற வெளிப்படையா பார்க்கிற ஒரு வீடு, அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற குடும்பம்.
ஆமென். அதைத்தான் அவர் கட்டுகிறார். அவர் கட்டாமல் நம்ம பிரயாசங்கள் என்னது? விருதா. ஹல்லேலூயா. முதலாவது இந்த வார்த்தையை நம்ம முயற்சிகள் நம்ம குடும்பத்தை ஆசீர்வாதத்துக்கு, மேன்மைக்கு, உயர்வுக்கு நாம் எடுத்து செல்ல முடியாது. ஆனால் உடனே இது ஒரு தோல்வியின் துணி. நிறைய பேர் உலக மனுஷன் என்ன சொல்லுவாங்க, இது ஒரு பெசிமிஸ்டிக் வியூ அப்படிம்பாங்க. அது ஒரு தாழ்வு மனப்பான்மை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளால முடியாதுன்னே சொல்லக்கூடாது, நம்மளால முடியாதுன்னே ஆமா எல்லாம் நல்லா முடியும்னு சொல்லணும் அப்படிங்கிறது உலகத்தில் உள்ள அந்த தத்துவம். நான் நம்ம தத்துவம்னா தேவன் நம்ம எல்லாம் செய்ய வைப்பார். ஹல்லேலூயா. ஆமென். அதுதான் அவருக்கு ஒப்பு கொடுக்கணும். நம்ம வந்து நம்ம மூலத்தான் செய்வாரு, ஆனா நம்ம என்ன செய்ய அவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும், அவர் வழிகளுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த வார்த்தையில தேவன் கர்த்தர் வீட்டை அவர் கட்டுகிறார். ஹல்லேலூயா. நம்ம கர்த்தர் வீட்டை கட்டுகிறார், நம்ம குடும்பத்தை அவர் கட்டுகிறார். உடனே அவர் கட்டுகிறார்னா அவரே வந்து எல்லாத்தையும் பார்த்து அரிசி வாங்கி போடுறாரு, பருப்பு வாங்கி போடுறாரு அப்படின்னு நினைக்க கூடாது. ஆனால் ஒன்று, நாம் செய்கிறவைகளை வைத்து, நாம் என்ன செய்கிறோமோ அதை வைத்து கர்த்தர் நம்ம குடும்பத்தை கட்டுகிறார். புரியுதுங்களா? நம்ம சில காரியத்தை செய்கிறோம், அதை செய்யும் பொழுது கர்த்தர் அதன் மூலமாக நம்ம குடும்பத்தை கட்டுகிறார். என்ன பாலையா? நம்ம ஒண்ணு செய்யணும். நம்ம என்ன செய்யணும்? கர்த்தர் வீட்டை கட்டுவார்னு சும்மாவே உட்கார்ந்து இருக்கிறதுல அப்படி இல்லை. ஆமா, இதுக்குள்ளாக கர்த்தர் வீட்டை கட்டுகிறார் என்றால் நாம் எந்த காரியத்தை செய்தால் அதன் மூலம் கர்த்தர் நம்முடைய குடும்பத்தை கட்டி எழுப்புகிறார். அங்குதான் சில 4 குறிப்புகளை நான் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, ஆமென், ஜெபம். ஹல்லேலூயா. ஜெபம்னா ஐயா எத்தனை தடவை பிரேயர் பிரேயர் சொல்லிட்டே இருக்கீங்க அப்படின்னா என்ன வரும்? ஆமென். ஹல்லேலூயா. நான் முதல்ல சொல்றேன், ஆமென், ஜெபிக்காத குடும்பம் தேவனால கட்டப்படவே முடியாது. என்ன, ஒரு கட்டுமானத்துக்கு ஏதாவது ஒன்று வேணும்ல. ஒரு வீடு கட்டினா செங்கல் வேணும், சிமெண்ட் வேணும் சொல்றோம்ல. தேவன் நம்மை கட்ட வேண்டும் என்றால் அது எப்படி நம் குடும்பம் இருக்க வேண்டும், நமக்கு என்ன தேவை, என்ன பாதுகாப்பு வேண்டும், என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் யார் மட்டும் சொல்லணும்? தேவன்கிட்ட நம்ம சொல்லணும். ஹல்லேலூயா. ஆமென். ஜெபம் என்பது ஆமென் நம்முடைய வாழ்க்கையில சரியாக இருக்கும் என்றால் அந்த ஜெபம் கர்த்தர் நம்முடைய வீட்டை கட்டுகிறதற்கு அது முதல் படியாக இருக்கிறது. ஹல்லேலூயா.
நிறைய காரியங்கள் சொல்லலாம். ஜெபத்தை குறித்து நீங்கள் நிறைய பிரசங்கங்கள் கேட்டிருப்பீங்க. என்ன? ஆமா, ஜெபம் கர்த்தருடைய கரத்தை என்ன செய்யும்? அசைக்கும் அப்படிம்பாங்க. ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய கேட்டிருப்போம். ஆனால் நடைமுறையில நான் உங்களோட ஒவ்வொருத்தரும் கேட்டாக்க நீங்க என்ன சொல்லுன்னு தெரியல. எத்தனை குடும்பங்களில் தினமும் குடும்ப ஜெபம் பண்ணுகிறீர்கள்? நான் உங்களை கை வைத்து சொல்ல சில வயதான கொஞ்சம் யோசிச்சிருப்பீங்க. ஏன்னா உங்க மனசுக்குள்ள சரியான தீர்மானம் எடுங்க. ஐயா கேட்டுட்டாங்க, இது வரைக்கும் என் குடும்பத்துல குடும்ப ஜெபம், நான் தனி ஜெபத்தை சொல்லலை. குடும்ப ஜெபம் என்ன? அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் ஜனம் அமர்ந்திருக்கணும். அவங்க கர்த்தரை ஆராதிக்கிற முழு குடும்பம் என்றால் கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாம் அம்மா அப்பா யாரெல்லாம் இருக்காங்க. சில குடும்பங்களுக்கு வித்தியாசம். ஏனென்றால் எனக்கு தெரியும், பாதி குடும்பத்தில் ரட்சிக்கப்பட்டவர்களாகி மற்றவர்கள் ரட்சிக்கப்படாதவர்கள் இருக்கிற குடும்பத்தில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும். நான் பார்த்துருக்கிறேன். இப்போதான் பிள்ளைகள் வந்து அங்கே ஜெபம் பண்ணணும்னு உட்கார்ந்துருந்தா அவர் என்ன பண்ணுவார், பாட்டை போட்டுட்டு நாலு வீட்டு கேட்குற மாதிரி, என்ன நீ ஜெபம் பண்றியா, நான் என் வேலையை பார்க்குறேன்னு. அப்படி சில குடும்பங்கள் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. என்ன எனக்கு தெரியும். ஆமாம். அதனால குடும்பத்துல நாம் முழுவதும் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளா இருந்தால் நீங்கள் கூடி தினமும் ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். வேதத்தின்படி பார்த்தாக்கா ஒரு நாளைக்கு 3 வேளைக்கு என்ன செய்யணுமா? ஜெபம் பண்ணணுமா? நம்ம 3 வேளைக்கு ஜெபம் பண்ண முடியாது. நீங்க இந்த முஸ்லீம்களை பார்த்துருக்கீங்களா? முஸ்லீம்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஜெபத்தை நான் சொல்லலை. ரயிலில் போயிட்டு இருந்தா கூட ரயில் பிளாட்ஃபார்மத்தில் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஜெப நேரம் வந்தோன்னா ஒரு கட்சிக்கு எழுதுவாங்க, முடிச்சுட்டு இப்படி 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 4 தடவை முட்டிட்டு எழுந்திருச்சிருவாங்க. அந்த ஜெபத்தெல்லாம் பிரயோஜனம் இல்லை. அதே இல்லை. ஆமென். நாம் கர்த்தருடைய சமூகத்துல ஜெபிக்கிறதுக்கு குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 2 முறையாவது குடும்பத்துல ஜெபிக்க நான் உங்களிடத்துல ரெக்கமெண்ட் பண்றேன், செய்யுங்கன்னு சொல்றேன். மணிமாலா வெளியே போறாங்க. ஓகே, பிள்ளைங்களை வச்சிருக்கிறேன். சரி, ஆமாம். மகேந்திரன் உங்க மனைவிக்கு சொல்லணும் என்ன, தினம் குடும்பத்துல எத்தனை முறை ஜெபம் பண்ணோம்? 2 முறையாவது ஜெபம் பண்ண வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். காலையில ஒன்றை நீங்கள் அதை குறித்துக் கொள்ளுங்கள். இது வந்து ஒன்றும் பிரசங்கம் அல்ல, நான் உங்களுக்கு ஆலோசனையை சொல்றேன். ஐயா, இது சாதாரண காரியம் அல்ல. ஏனென்றால் எல்லாரும் அமர்ந்து ஜெபிக்கிற ஒரு பொதுவான நேரம் எல்லாருக்கும் வேண்டும். ஐயா வந்து டிரைவிங்கா இருக்காரு, அங்கங்க என்ன டக்குன்னு ஆவர்னு போயிடுவீங்க, அப்படிதானே ஐயா? ஆமா, எல்லா நாளும் குறித்த நேரத்தில் இருக்க முடியுமான்னு சொல்ல முடியாது. அதனால பல வேலைகள், குடும்பங்களுடைய சூழ்நிலைமைகள் நீங்க உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் முடிவு பண்ண வேண்டும். உங்களுடைய குடும்பத்தின் சூழ்நிலைகள் உங்களுக்கு தெரியும். எப்பொழுதெல்லாம் நாம் நம்ம குறிப்பிட்ட நேரத்தில் ரெண்டு எல்லாம் அமைந்து ஒன்றாக இருக்க வாய்ப்பு இருக்குமோ அந்த நேரத்துல கட்டாயம் என்ன செய்யணும்? நீங்க ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. நம்ம குடும்பத்தை கட்ட வேண்டும். இதை நான் சொன்ன இந்த ஆலோசனையை நீங்கள் கேட்டால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏதோ எல்லா பிரசங்கம் மாதிரி இதையும் கேட்டுட்டு போறேன்னு சொன்னா ஆமென், அதுல பிரயோஜனமே இல்லை. ஆமென். அந்த ஜெபம் என்பது ஆமென், ஒருவேளை சிறு பிள்ளைகளையும் பிள்ளைகளும் கட்டாயம் என்ன நடத்த வேண்டும், பிள்ளைகள் நடத்த வேண்டும். அதுல சுருக்கமாக நீங்கள் என்ன சொல்ல, ஒரு அதிகாரத்தை நீங்கள் படிக்கலாம், ஒரு பாட்டு பாடலாம், அப்புறம் நீங்கள் ஜெபிக்கலாம். என்ன? ஆமா, ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனை பேருக்கு ஜெபிக்க சொன்னா ஜெபிக்க மாட்டேங்கிறாங்க. ஆமா, ஜெபத்துல முதலாவது உங்களுடைய குடும்பத்தை நினையுங்கள். முதலாவது ஆமாம், உங்களுடைய குடும்பம், உங்க குடும்பத்தின் தேவைகள், பிள்ளைகள் தேவைகளை அதை ஜெபியுங்கள். இரண்டாவது சபையை நினைத்து ஜெபியுங்கள். என்னது? ஆமாம், சபையை நினைத்து. உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பிரயாசங்கள், எவ்வளவு காரியங்கள் இருக்கிறதுன்னு சொல்லி. ஆகினால சபைக்கும் சபையின் போதகருக்கும் சபையில் உதவியாக இருக்கிற பிள்ளைகள் இவர்களுக்காக நீங்கள் என்ன செய்யணும்? ஜெபிக்க வேண்டும். மூன்றாவது நம்முடைய உறவினர்கள், நம்ம குடும்பத்துல இன்னும் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறவர்களுக்காக என்ன செய்யணும்? கட்டாயம் ஜெபிக்க வேண்டும். ஆமென். அடுத்தபடியாக போதகர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார், இந்த நவம்பர் மாதம் விதை விதைக்கும் ஆமென் மாதம் என்று சொல்லி சுவிசேஷ காரியங்களை மனதில் வைத்து நாம கட்டாயம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் அதை அதிகமாக எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில அவர் பட்ட அந்த பாடுகள் வீணாய் போக, அதாவது ஒருவராக கெட்டு போவது தேவனுக்கு சித்தம். ஏன்னு சொன்னா அந்த இயேசு கிறிஸ்துவுடைய பாடுகள் அவ்வளவு விலையேற பெற்றதாக இருக்கிறது. அதனால ஆமென், எல்லாரும் மக்களுடைய ரட்சிப்புக்காகவும் நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்க வேண்டும். ஆமென். நம்முடைய தேசத்தை ஜெபிக்க வேண்டும். நம்ம தேசத்தினுடைய நிலைமை உங்களுக்குலாம் தெரியும் இல்லையா? நம்முடைய தேசத்துல காணப்படுகிற நிலைமைகள் ஆமென், அநேக வேதனையான காரியங்கள். ஆமென். மணிப்பூர்லாம் 200-300 சபைகள் ஆமென் நொறுக்கப்பட்டு எரிக்கப்பட்டது என்று நம்ம பார்க்கிறோம். அநேக இடங்களில் நெருக்கங்கள். ஆமென். இது காரணம் மனிதர்கள் அல்ல, சத்துருவாகிய பிசாசானவன் நம்முடைய தேசத்துல ஆமென் அவர்களுக்கு ஒத்தாசையா இருக்கிற இயக்கங்களை வைத்து நடத்தி கொண்டு இருக்கிறான். அதனால நாம் என்ன செய்யணும்? ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். ஆகினாலே உங்களுடைய குடும்ப ஜெபம் ஆமென் ஹல்லேலூயா மிக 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 அவசியம். நான் சாதாரணமாக சொல்கிறேன், நீங்கள் ஜெபிக்க வேண்டும். இங்க இருக்கிற கேட்கிற யாவரும் என்னைக்கு சென்றாலும் ஒவ்வொருத்தரும் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா.
சில கூட்டத்தில் வந்திருக்கிறது ஜெப நேரத்தில் ஒரு 10 பேர் வந்திருப்பாங்க. அதில் ஜெபிக்கிறது ஒரு 5 பேர் தான் ஜெபிச்சுட்டு இருப்பாங்க. மற்றவங்க சும்மாவே என்ன எங்களுக்கு ஜெபிக்க தெரியாதுயா. ஏன் ஜெபிக்க தெரியாது? குடும்பத்தில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணல. குடும்பத்தில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணியிருந்தா எந்த இடத்துல ஜெபம் பண்ண முடியும். ஆகினாலே இதை நான் சொல்லுறது குறைந்தபட்சம். Praise the Lord. Hallelujah. எசேக்கியா, அவன் வீட்டுல எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து ஜெபிக்கணும் இல்லையா? நான் எல்லாம் வீட்டம்மா ஜெயிப்பாயா, நான் அப்படி இல்லை, இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. வீட்டம்மா ஜெயிப்பாங்க, அவங்க எல்லாம் பார்த்துக்குவாங்க. இல்லை, குடும்பமாக உட்கார்ந்து நீங்கள் முதலாவது நாம் ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். இரண்டாவது ஒரு காரியம், ஆமென், கர்த்தருடைய வேதம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வேதம் அது முக்கியமானது. ஆமென். ஆண்டவர் சொல்றாரு, அதை என்னுடைய மகத்துவம் சொல்கிறாரு. அநேக வார்த்தைகள் நாம் சொல்லிக்கொண்டு வேதத்தை குறித்து ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? அது என்னுடைய மகத்துவம், அது தேவனுடைய மகத்துவம். அப்படின்னா அதற்கு நாம் எவ்வளவு நாம் கனத்தை கொடுக்க வேண்டும். ஆமென். ஓசியா தீர்க்கதரிசனத்துல ஒரு வசனம் ரொம்ப பயப்படுறதுக்கு கூட ஒரு வசனம் இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, நீ வேதத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறப்பேன். இது எனக்கு ரொம்ப சாட்டடிச்ச மாதிரி இருக்கும். எப்ப பார்த்தாலும் நினைச்சுக்கணும். நான் வேதத்தை மறந்தா ஆண்டவர் யாரை மறப்பாரா? என்னுடைய பிள்ளைகளை மறப்பாரா? பிள்ளைங்க வாழ்க்கை எப்படி போனா போட்டுன்னு யாராவது நினைக்கிறீங்களா? அப்படிப்பட்ட பேரண்ட்ஸ் யாராவது இருக்காங்களா? அவங்க கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லையா? ஒரு பேரண்ட்ஸ் அப்படி நினைக்க மாட்டாங்க. ஒரு பெற்றோர் அப்படி நினைக்கவே. ஆமா. அப்போ கர்த்தர் உன்னுடைய பிள்ளைகளை நம்ம மறப்பாருன்னு சொன்னா நம்ம வேதத்தை மறந்தா தான். நாம் வேதத்தை மறக்காமல் வேதத்துக்கு நாம் கனம் கொடுக்கிறவர்களா இருந்தால் நிச்சயம் கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நான் உங்கள்கிட்ட கேட்கல, எத்தனை பேர் தினமும் வேதம் வாசிக்கிறீங்க? நிறைய பேர் வேத புத்தகத்தை திருப்புறதில்லை. ஞாயிற்றுக்கிழமை தூக்கிட்டு வந்தோட சரி, வேதத்தை வாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். இன்னைக்கு நான் சொன்ன வேதத்தை, ஆமென், ஆமென், உங்களோட குடும்ப ஜெபத்துல ஒரு பாட்டு பாடுங்கள், ஒரு வேத பகுதியை வாசிங்கள் என்று நான் சொன்னேன். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் காலையில ஒரு அதிகாரமும் மாலையில ஒரு அதிகாரமும் நீங்க படிச்சா கூட 2 வருஷத்துல ஒரு வேதாகமத்தை நீங்க என்ன செய்யலாம், முழுக்க முடிக்கலாம். Praise the Lord. Hallelujah. நானும் அம்மாவும் தினமும் காலையில அவங்க 2 அதிகாரம் படிக்கிறோம். நான் ஒரு அதிகாரம் படிக்கிறேன், அவங்க ஒரு அதிகாரம் படிக்கிறாங்க. ஒரு பாட்டு பாடி ஜெபிக்கிறோம். எங்களுக்கு அதுதான் காலையில நேரம். இரவுலையும் நாங்கள் சும்மா இருக்கோம், நீங்க சும்மா வீட்டில் இருக்கீங்கயா, உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்கலாம். ஐதான். ஆனால் நானும் வேலை செய்தேன், நானும் ஷிஃப்ட்ல போயிட்டு இருந்தேன். என்னுடைய காரியமெல்லாம் நாம 3 விஷயத்துல நாம் போகணும். அது மிகுந்த பொறுப்பான ஒரு வேலை தான். எப்பொழுதும் ஆமென் கர்த்தருடைய சமூகத்துல ஆமென் இப்படி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது வேதத்தை நீங்கள் படித்தால், நாங்கள் சொல்ற மாதிரி படித்தால் வருஷத்துக்கு ஒரு முறை வேதத்தை செய்யலாம், முடிக்கலாம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரொம்ப அருமையான காரியம். நாங்கள் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் வேதாகமத்தை ஒரு முறை முடிக்கிறோம். இதற்கு மேலாக அம்மா இப்போ ஒரு புதுசாக ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. 40 நாளிலே வேதாகமத்தை படித்து முடிக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய மருமகள் ஆஸ்திரேலியா இருக்கிறாங்க. அவங்களும் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு நம்ம 40 டேஸ் பிளான், என்னது 40 நாள் திட்டம். என்ன திட்டம்? வேதாகமத்தை 40 நாளில் படித்து முடிக்க வேண்டும். அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்கள் 30 அதிகாரம் படிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு 30 அதிகாரம் படித்தால் 40 நாளில் வேதாகமத்தை என்ன செய்யலாம், முடிக்கலாம். அதனால உட்கார்ந்து படிச்சுக்கிட்டே இருக்காங்க. நைட்டு முழுக்க படிக்கிறாங்க, எழுதுற மாதிரி செய்கிறாங்க. சரி, நம்ம சும்மா இருக்கிறாங்க செய்யலாம்னு நினைக்கலாம். ஆனால் எங்களுக்கு வேலை இருக்க அப்படி செய்ய முடியுமா என்று நீங்கள் ஒன்றுமே செய்யாமல் இருக்க கூடாது. ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தருடைய வேதத்தை ஆமென் கவனமாக நீங்கள் படிக்க வேண்டும். Praise the Lord. Hallelujah. ஆமென். வேதத்தை படிக்கும் பொழுது அப்படி வெறுமன ஒரு புஸ்தகத்தை படிக்கிற பொழுது அல்ல, ஆமென், இதை கவனப்படுத்தி அவைகளிலே ஆவியானவர் தொடுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதை சொல்லி கைக்கொள்ள எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். Praise God. கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்கள் குடும்பத்தை கட்டுவார். கர்த்தருக்கு அடுத்த காரியத்திலே உண்மையாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். ஆண்டவர் பார்க்கிறார். ஹல்லேலூயா. நாம் அவரிடத்திலே காரியங்களை வாய்க்க பண்ண வேண்டும், பிள்ளைகளுடைய கல்யாணம் நடக்க வேண்டும், எல்லாவற்றையும் நாம் சொல்லி ஜெபிக்கிறோம். ஆமென். ஆண்டவர் நமக்கு அவைகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் அவருக்காக என்னத்தை செய்கிறோம்? ஹல்லேலூயா. கொஞ்சம் நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். ஆகினால கர்த்தருக்கு அடுத்த காரியத்தில் நாம் எல்லா காரியங்களையும் செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. முதலாவது ஆமென் கூடி ஆராதிக்கிற ஆராதனைகள். ஹல்லேலூயா. ஞாயிற்றுக்கிழமை வாரத்துல ஒரு நாள் நாம் எல்லாரும் கூடி ஜெபிக்கிறோம். கர்த்தர் இதை கனப்படுத்துகிறவராக இருக்கிறார். நிறைய பேருக்கு கூடிதான் ஜெபிக்கணுமா, தனியா ஜெபிக்க கூடாதா அப்படிங்கிற எண்ணங்களா வரும். ஆண்டவர் கூடி ஜெபிக்கிற தம் ஜனங்கள் கூடி ஜெபிக்கிறதை அவர் கனப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகினாலே ஆராதனை, ஆமென், வேலை நிமித்தமாக சில பேருக்கு ஆராதனைகளுக்கு வர முடியாமல் இருக்கலாம். ஏன்னா இந்த நாட்களிலே நாம் அப்படி அரசாங்க வேலைகள், மற்ற வேலைகள் ஞாயிற்றுக்கிழமை டியூட்டி இருக்கும்போது நமக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆகிலும் நேரம் கிடைக்கிற நாட்களிலே இன்றைக்கு எனக்கு வாய்ப்பு இருக்கிறது என்றால் கட்டாயம் ஞாயிறு ஆராதனையை நாம் தவிர்க்க விட கூடாது. ஹல்லேலூயா.
ஆமென். கர்த்தருடைய ஆராதனையை ஆமென் நாம் கனப்படுத்த வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தருடைய ஆராதனையில வந்து அமர்ந்திருக்கிறது மாத்திரமல்ல, எத்தனை பேர் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை என்றால் சனிக்கிழமை இரவு அடுத்த நாள் ஆராதனைக்கு பாரத்தோடு ஜெபிக்கிற பழக்கம் இருக்கிறது. ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? நான் உங்களிடத்துல கேட்கிறேன். ஆமென். சனிக்கிழமை இரவு, ஆமென், நாளைக்கு ஆராதனை, ஆராதனை நாள். சகல பரிசுத்தவான்களின் ஆராதனையை ஆசீர்வதிங்கப்பா. எங்க சபையின் ஆராதனையை ஆசீர்வதிங்க. நமக்கு தெரிஞ்ச பிள்ளைங்க ஊழியம் செய்யறாங்க, அவங்களுடைய ஆராதனையை ஆசீர்வதிங்க. பெயரை சொல்லி ஊரை சொல்லி ஆமென் சொல்லலாம் ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். ஆராதனைக்கு ஜெபத்தோடு வர வேண்டும். ஆராதனை வந்தவுடனே ஜெபத்தோடு கூட உட்கார்ந்திருக்க வேண்டும். ஆராதனையிலே வந்து அமர்ந்து எண்ணங்கள் வேற எங்கேயோ போய்கொண்டு இருக்கக்கூடாது. கர்த்தர் அதை பார்க்கிறார். நம்முடைய இருதயம் எல்லாம் தேவனுக்கு நேராக அது திருப்பப்பட்ட நிலைமையிலே நாம் ஆராதனையிலே பங்கு பெற வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். ஆவியோடும் கருத்தோடும் பாட வேண்டும் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. அதனால பாடல் வேளைகளில், ஆராதனை வேளைகளில் என்ன கருத்தை சொல்லி பாடுகிறோமோ அந்த பாடலோடு ஒன்றி கர்த்தரை நம்மை ஆராதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். சிலர் அதை அப்படி செய்கிறீர்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் அநேகர் என்ன பண்ணால் வாய் பாடம் உடன்பட்டவர்களாக அல்ல, கர்த்தர் அதை காண்கிறவராயிருக்கிறார். என் குடும்பத்தை கர்த்தர் கட்ட வேண்டும் என்று சொன்னால் ஒன்றை சொல்கிறேன், மனிதனை ஏமாற்றி விடலாம், தேவனை ஏமாற்றவே ஆமென். அவருக்கு எல்லாம் தெரியும். நான் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கிறேன். நான் பேசலாம், வந்து அமர்ந்து இருக்கலாம், ஆனால் என்னை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார். ஹல்லேலூயா. நான் எந்த அளவுக்கு ஆராதனையில விருப்பத்தோடு வருகிறேன், எந்த அளவுக்கு கர்த்தரை நான் ஆராதிக்கிறேன், எந்த அளவுக்கு கர்த்தரை நான் புகழ்கிறேன், அவர் பார்க்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். ஆமென். ஜெபிக்கிற குடும்பத்தை கர்த்தர் கட்டுகிறார். கர்த்தருடைய வேதத்தை கனப்படுத்தி வாசிக்கிற கைக்கொள்கிற குடும்பத்தை கர்த்தர் கட்டுகிறார். கர்த்தருடைய ஆராதனையை கனப்படுத்துகிற பிள்ளைகள். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் கட்டுகிறார். ஹல்லேலூயா. மாத்திரமல்ல, ஆண்டவருடைய பெரிதான கட்டளை. ஆமென். எல்லாம் பூமியில சொல்லுவாங்க, ஒரு மனுஷன் கடைசி நேரத்துல சொல்ற வார்த்தைகள் நம்ம என்ன கேட்பாங்க, ஒருத்தர் மரித்து போனா கடைசியில என்னையா சொன்னாங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் நிறைய பேர் கேட்டிருக்கேன், ஏதாவது பேசுனாங்களா, கடைசியில என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்க இறுதியில அவங்க சொல்லுகிற வார்த்தைகள். ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய ஊழியத்தை பூமியில முடித்து அவர் பரலோகத்துக்கு போகும்போது அவர் சொன்ன வார்த்தைகள் என்ன? நீங்கள் பூமியெங்கும் ஆமென் என் சுவிசேஷத்தை அறிவிங்க, சீஷராக்குங்க, நான் சொன்ன உபதேசத்தெல்லாம் உங்களுக்கு உபதேசம் பண்ணுங்க, அவங்களுக்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுங்க. எல்லாம் இது கர்த்தர் ஆமென் தேவ இயேசு கிறிஸ்து அவர் கடைசியில பரமேறி செல்வதற்கு முன்பதாக சொன்னதான வார்த்தைகள். ஹல்லேலூயா.
ஆமென். நாம் இதை கனப்படுத்தினால் ஒன்று சொல்லலாம், அதுக்குன்னா நீங்க இருக்கீங்க இல்லையா, பாஸ்டர் இருக்காரு அப்படின்னு நிறைய பேர் என்ன நினைக்கலாம். எந்த அளவுக்கு அவர்கள் அவர்களால் முடியுமோ அந்த அளவுக்கு இந்த சுவிசேஷ பிரபல்யத்தை செய்ய மனதிலே எண்ணம் கொண்டு செய்கிறார்களோ கர்த்தர் அதை அறிகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாரும் ஒன்று போல செய்ய முடியாது. அதுக்காக ஒண்ணுமே செய்யாம எல்லாரும் இருந்துவிடவே, நான் சொல்ல புரியுங்களா? ஒண்ணுமே செய்யாம எல்லாரும் இருந்துவிடவே கூடாது. எந்த அளவுக்கு முடியுமோ, ஆமென், ஹல்லேலூயா, கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும். இன்னொரு காரியம், கர்த்தரை ஊழியத்தை செய்யணும், தாங்க வேண்டும். ஹல்லேலூயா. Praise the Lord. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நான் சில சிறு பிள்ளைங்களை பார்த்துருக்கேன். கனகராஜுடைய மகன் எப்படின்னு தெரியல, கொஞ்சம் பெருசாக தான் பார்க்க முடியும். அவன் கையில் ஒரு சாக்லேட்டை கொடுத்துட்டு மறுபடியும் சாக்லேட் கேட்டால் என்ன செய்யும்? அப்படியே நீ பார்த்துருக்கீங்களா? நிறைய பிள்ளைங்க அப்படி கொடுத்து எனக்கு கொஞ்சம் சாக்லேட் கொடுங்க, நம்ம தான் கொடுத்துருப்போம், வாங்கிட்டு என்ன செய்யாது இப்படி இருக்கும் அப்படி. அப்போ நம்மளும் அந்த சிறு பிள்ளை மாதிரி தான் ஆண்டவர்கிட்ட அநேக நன்மைகளை கேட்கிறோம், பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் அவருக்காக நம்ம என்னத்தை செய்கிறோம்? ஹல்லேலூயா. அதனாலே கர்த்தருடைய ஊழியத்தை நாம் தாங்க வேண்டும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உண்மையின் சுவிசேஷம் தொலைக்காட்சி.